முத்துவேலோட இந்த திடீர் மனமாற்றம் உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். தங்கமயிலோட அப்பாவை காப்பாத்தணுங்கிறதுக்காக பாக்கியம் வந்துட்டு வேற வழியே இல்லாம தங்கமயிலுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதுக்கு விஷ் பண்றதுக்காக தான் அவங்க அப்பா நைட்ல வந்தாரு சொல்லி சமாளிச்சிருந்தாங்க. அதை உண்மை நம்பிட்டு பாண்டியன் வீட்டுல எல்லாருமே தங்கமயிலுக்கு இன்னைக்கு தான் பிறந்த நாள்னு சொல்லிட்டு கேக்லாம் வாங்கி வச்சுட்டு கேக் கட் பண்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் சக்திவேல குமார் வந்துட்டு எப்படியாவது இந்த வாட்டி பாண்டியன் குடும்பத்தை அசிங்கப்படுத்தலாம்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தோம், கடைசியில இந்த வாட்டியும் தப்பிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க வருத்தத்துல இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்துவேல் வந்துட்டு தங்கமயில் அப்பா மேல அப்ப எந்த தப்புமே கிடையாது, அவர் அவரோட பொண்ணுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல தான் வந்திருக்காரு, தேவையில்லாம அவரை சந்தேகப்பட்டு இப்படி கஷ்டப்படுத்திடுமேன்னு சொல்லிட்டு அவருக்குமே ஒரு பக்கம் மனசு உறுத்திக்கிட்டே தான் இருக்கு. சரி, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நடந்து முடிஞ்சதை நம்மளால மாத்த முடியாது, ஒரு மன்னிப்பாவது கேட்டுருவோமே அப்படி சொல்லி நினைக்கிற முத்துவேல் வந்துட்டு பாண்டியன் வீட்டுக்குள்ள போறாரு. அப்ப பாண்டியன் வீட்டுல எல்லாருமே வந்துட்டு தங்கமயில் கேக் கட் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முத்துவேல் வீட்டுக்கு வந்ததை பார்த்ததுமே பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. யாருமே எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிறப்ப ராஜியும் கோமதியும் போய் முத்துவேலை வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம முத்துவேலுமே வந்துட்டு வீட்டுக்குள்ள வந்துடுறாரு. முத்துவேலை வீட்டுக்குள்ள பார்த்ததும் பாண்டியனுக்கு பேசலாமா வேண்டாமான்னு சொல்லி டபுள் மைண்டா இருக்கு. சரி, எதுவுமே கண்டுக்காத மாதிரி இருப்போம்னு சொல்லிட்டு பாண்டியனுமே எதுவுமே கண்டுக்காம அமைதியா தான் நின்று இருக்கிறாரு. அப்ப கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்காத டைம்ல முத்துவேல் வந்துட்டு கிஃப்ட் எடுத்து தங்கமயிலுக்காக கொடுத்துறாரு. எங்க வீட்டுல உங்க அப்பாவுக்கு நடந்ததுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேமா, நிஜமாவே உங்க அப்பா திருட வந்துட்டாருன்னு சொல்லிட்டு தான் நாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், நடந்த எல்லாத்துக்காகவும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்துட்டு தங்கமயில் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் தங்கமயில் வந்துட்டு அப்பா தப்பிச்சதை நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்ல பிறந்த நாளுக்கு இப்படி டேட்டை மாத்தி சொல்லி வச்சிருக்காங்களே இதை யாரு கண்டுபிடிச்சிருவாங்களான்னு சொல்லி பயப்படுறதா, ஸ்கூல்ல சர்டிபிகேட் கேட்டா என்ன பண்றதுன்னு தெரியாம பல விஷயங்களை மைண்ட்ல போட்டு யோசிச்சுக்கிட்டே என்ன பண்றது தெரியாம முழிச்சுட்டு நிக்கிறாங்க. அதான் எல்லாருமே வந்தாச்சே கேக்கை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொன்னதுமே தங்கமயில் வந்துட்டு பயத்தோடயே தான் கேக்கையும் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்பா வீட்டுக்கு வந்ததை பார்த்து ராஜி ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அதே சந்தோஷத்தோட அவங்க அப்பா கிட்ட போய் ராஜி பேசுறதுக்காக போறாங்க. இப்ப நான் வந்தது நாங்க பண்ண தப்புக்காக மன்னிப்பு கேட்கறதுக்காக மட்டும்தான், மத்தபடி உறவு கொண்டாடுறதுக்காகலாம் ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து கிஃப்ட்டை கொடுத்துட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அப்பா மனசு மாறிடுவாருன்னு நினைச்சா என்ன இப்படி பண்ணிட்டு போறாருன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ராஜி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நீ எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாத ராஜி, இன்னும் கொஞ்ச நாள் தான், இப்பயே பாரு உங்க அப்பா தப்பு பண்றதெல்லாம் உணர ஆரம்பிச்சிட்டாரு, கூடிய சீக்கிரமே உன்னையும் ஏத்துப்பாரு, நீ எதுவும் நினைச்சு வருத்தப்படாதன்னு சொல்லிட்டு கதிர் வந்து ராஜிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து பழனிக்கிட்ட, உங்க அண்ணங்கள்ல முத்துவேல் எவ்வளவோ பரவாயில்ல, சக்திவேல் மோசமான கேரக்டரா இருந்துட்டாலும் உங்க பெரிய அண்ணன் முத்துவேல் வந்து எவ்வளவோ பரவாயில்ல, பண்ண தப்ப ஒத்துக்கிட்டு அதை ஏத்துக்கிறதுக்கான ஒரு மனசு வேணும், தங்கமயில் சின்ன பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தங்கமயில்கிட்டே வந்து மன்னிப்பு கேட்டு போறாப்ல. சக்திவேலுக்கு முத்துவேல் எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பழனிக்கிட்ட முத்துவேலை பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து முத்துவேல் மூலியமாவது பாண்டியன் குடும்பமும் முத்துவேல் குடும்பமும் ஒன்னா சேர்ந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.